சந்திரனோட சேர்ந்த கிரகங்கள் நம்மளுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். சுக்கிரனோட சேர்ந்த கிரகங்கள் நம்மளுடைய செல்வ வளங்களுடைய வழிகளை சொல்லும். செவ்வாயோட சேர்ந்த இணைவுகள் நம்மளுடைய பிரச்சனைகளை, நம்மளுடைய சூரியன் புதனும் சேர்ந்தா இப்ப தொழிலாகவும் பார்க்கலாம். இப்ப குரு சுக்கிரன் சேர்ந்தா என்ன தொழில் பண்ணுவாங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்வாங்க. இப்ப சூரியனும் புதனும் சேர்ந்துச்சுன்னா கட்டுமான தொழில்கள் செய்வாங்க. சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு ஈகை குணம் இருக்கும். ஈகைனா வந்து ஒரு மாதிரி கருணை குணம் இருக்கும். அப்ப சந்திரன் சுக்கிரன் சேர்ந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் 2 டிகிரி லாஸ்ட் 2 டிகிரியில் ஒரு கிரகம் இருந்தா அந்த மாதிரி கிரகத்தோட ஏதாச்சும் ஒரு கிரகம் ஒரே ராசியில சேர்ந்தா அந்த கிரகம் சோழி முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இது வந்து சிறப்புன்னு எடுக்கிறதா, சிறப்புன்னு என்ன எடுத்துக்கன்னா ஒரு வக்ரமான கிரகத்தோடோ பரிவர்த்தனையான கிரகத்தோடோ சந்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோடோ எந்த கிரகம் சேர்ந்தாலும் அந்த கிரகம் சேர்ந்த கிரகத்தினுடைய காரகம் மொத்தத்துக்கு வீணா போயிடும்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஜோதிடம் குறித்து நம்முடைய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஜோதிட கலையரசு rajanadi ka parthiban அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கங்க, நல்லா இருக்குங்க.
சரி, இன்னைக்கு நிகழ்ச்சியில ஒரு ஜாதகத்துல சிறப்பு கிரக இணைவு, என்ன மாதிரியான கிரக இணைவுகள் இருக்கும்போது அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள்லாம் நிகழும், அதை பத்தி பார்க்கலாம்.
இணைவு, கிரக இணைவு அப்படின்னாலே அது ஒரு புதிய யூனிக்னஸை கொடுக்கும். அப்போ ஒரு 2 பெயிண்டை கலக்கிறப்ப நம்மளுக்கு எப்படி புது பெயிண்ட் கிடைக்குதோ
சரி, இப்போ ஆல்ரெடி ஒரு ஜாதகத்துல ஏதாவது ரெண்டு கிரகம் இணைவாதான் இருக்கும் இல்லையா? இப்போ சிறப்பு அப்படி
அப்படிலாம் இல்லைங்க. அப்படிலாம் அப்படி இல்லை. நிறைய ஜாதகங்கள் இணையாம இருக்கும். வரிசையா கிரகங்கள் இருக்கும். கிரக மாளிகா யோகம்லாம் சொல்லுவாங்க. வரிசையா கிரகம் இருக்கும், யாருக்கும் யாரும் ஜாயிண்டாக இருக்க மாட்டாங்க. ஒரே கட்டத்துக்குள்ள 2-3 கிரகங்கள் இணையிறது, அல்லது ஒரு கட்டத்துல இருந்து 5வது 7வது 9வது கட்டத்துல கிரகங்கள் இணைவது, இது மாதிரி இணைவுகளை தான் வந்து இணைவுன்னு சொல்றாங்க, யோகம்னு சொல்றாங்க. மற்றபடி இருக்கக்கூடிய பொசிஷன் வச்சு சின்ன சின்ன யோகங்கள் இருக்கு.
சரி, இப்ப இணைந்தாதான் அது யோகமா சார்? தனித்தனியா இருந்தா யோகம் தான்.
தனித்தனியாகவும் இருக்கிறது யோகம் தான். இப்போ கிரக மாளிகா யோகம்னு சொல்றேன், அது ஒரு ஸ்டேட்டஸ்ன்னு சொல்றாங்க. ஸ்டேட்டஸ் இணைவுன்றது அது ஒரு இணைவு, வரிசையா இருக்கிறது ஒரு இணைவுன்னு சொல்றாங்க. அப்ப இணைவு அப்படின்றது நம்ம காமனா பேசுறது, ஜோசிக்காரங்களுக்குள்ள பேசிக்கிறது வந்து ரெண்டும் இணைஞ்சிருக்கிறது, ரெண்டும் ஒரே கட்டத்துல கன்ஜெக்ட் ஆகிருக்கிறது, அது பேர் தான் கன்ஜெக்ஷன்றதே. ரெண்டும் ஒரே கட்டத்துல தான் கன்ஜெக்ஷன். அடுத்து வந்து 9வது கட்டம், 5வது கட்டம், 7வது கட்டத்துல இருந்தாலும் அதுவும் வந்து திரிகோண இணைவுன்னு சொல்றாங்க. அடுத்து கேந்திர இணைவுகளை பெருசா எடுத்துக்கிறது இல்லை ஜோசியம். திரிகோணத்தை தான் இணைவா எடுத்துக்குது. கேந்திரம்ங்கிறத வந்து ஒரு ஸ்டேட்டஸா எடுத்துக்கிறத தவிர இணைவு அப்படிங்கிறது 1, 5, 7, 9 இந்த 4 கட்டத்தை தான் இணைவா எடுத்துக்குது. இந்த 4 கட்டத்துல ஒரு கட்டத்துல இருந்து அப்போ ஒரு ஜாதகத்துல ஒரு குரு இருக்கிறார். குருல இருந்து 1, 5, 7, 9வது கட்டத்துல ஏதாச்சும் இருக்கிறாருன்னா குருவும் அதுவும் ஜாயிண்ட் ஆயிருக்குன்னு அர்த்தம். அப்போ குரு செவ்வாய் இணைஞ்சிருந்தா, குரு ராகு இணைஞ்சிருந்தா, குரு கேது இணைஞ்சிருந்தான்னு சொல்றது எல்லாமே வந்து இப்படித்தான். அப்ப சனியும் சந்திரனும் இணைஞ்சிருந்தா, சந்திரனும் சுக்கிரன் இணைஞ்சிருந்தா, சூரியனும் சந்திரன் இணைஞ்சிருந்தான்னு சொல்லி இந்த மாதிரி இணைவுகளை சொல்லிக்கிட்டே போகலாம். பொதுவாக மேஜராக நம்ம பார்க்கப்படக்கூடிய யோகங்கள் இல்லைன்னா பார்க்கப்படக்கூடிய இணைவுகள் அப்படிங்கிறது என்னன்னா, குருவோட சேர்ந்த கிரகங்கள் எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஒரு குழப்பத்தை கொடுக்கும். அடுத்து சனியோட சேர்ந்த கிரகங்கள் தான் நம்மளுக்கு தொழிலை கொடுக்கும். சந்திரனோட சேர்ந்த கிரகங்கள் நம்மளுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். சுக்கிரனோட சேர்ந்த கிரகங்கள் நம்மளுடைய செல்வ வளங்களுடைய வழிகளை சொல்லும். செவ்வாயோட சேர்ந்த இணைவுகள் நம்மளுடைய பிரச்சனைகளை, நம்மளுடைய அந்த வருமானம் சம்பந்தமாக அல்லது பணத்தை சேமிக்கிறது சம்பந்தமாக, உடல் நலம் சம்பந்தமான விஷயங்களை சொல்லும். இது வந்து பெண் ஜாதகத்துல செவ்வாய் வந்து கணவனை பற்றி சொல்லும், ஆண் ஜாதகத்துல குரு சுக்கிரன் வந்து மனைவியை பற்றி சொல்லும். அடுத்து வந்து சூரியனோட இணைந்த கிரகங்கள் நம்மளுடைய ஆளுமையை பற்றி சொல்லும், நம்மளுடைய வழிகளை பற்றி சொல்லும். சனியோட சேர்ந்த கிரகங்கள் மரபுகளை பற்றி சொல்றதையும் பார்க்கிறோம். அப்ப எந்தெந்த கிரகங்கள் யாரோட சேர்ந்திருக்கோ அது மாதிரி இது வந்து காரகம்னு சொல்றாங்க. இருந்தாலும் காரகத்தையும் கடந்து இப்போ உதாரணத்துக்கு குருவும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கு. அப்ப குரு சுக்கிரன் அப்படிங்கிறது ரெண்டு பேருமே சுபர், ஆனா ரெண்டு பேரும் எதிரி அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருந்தாலும் கூட குரு சுக்கிரன்றதா பெருசா நல்ல இணைவா தான் பாக்குறாங்க. ஆனா குரு சுக்கிரன் சேர்ந்தவங்க பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் யாருமே வந்து ஒரு வேலை உருப்படியாக செய்ய மாட்டாங்க.
பாதியிலே போட்டு.
பாதியில் நிறைய பசங்க பிரேக் பண்றாங்க இல்லைங்களா, படிப்பு, லவ் பிரேக்கப்பு, படிப்பு பிரேக்கப்பு, வேலை முடிச்சுட்டு போறது, எதையுமே உருப்படியாக செய்ய மாட்டாங்க. பாதி பாதியில விட்டுட்டு ஓடி போயிடுறது, 70% விட்டு ஓடி போயிடுறது, 60% விட்டு ஓடி போயிடுறது, எல்லாமே குரு சுக்கிரன் இணைவு.
அப்ப இது எப்படி சார் சிறப்பு இணைவா நம்ம
இல்ல, சிறப்பு இணைவுனா நம்மளுக்கு அதாவது வந்து நல்லது மட்டுமே சிறப்புன்னு நம்ம நினைக்கிறது தப்பு இல்லைங்களா?
இல்ல சார், சுபமான விஷயங்கள் கொடுக்கறது தானே நம்ம அப்படி.
அப்படிலாம் இல்லைங்க. சுபமான விஷயமா இருந்தா நம்ம வாழவே கூடாது. ஏதோ ஒரு சாமியார் சொன்ன மாதிரி செத்து போயிருன்னு சொல்ற மாதிரி வாழவே முடியாதுங்க. உலகத்துல எவனுக்குமே வாழ்க்கை சரியா இல்லை. நான் சொல்றது நீங்க வந்து எவனை வேணாலும் கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுத்துக்கங்க, எவனுக்குமே வாழ்க்கை சரியா இல்லை. அவனுக்கு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை தான் நம்ம பேசுறோம். சூரியனும் சனியும் இருக்கிறதுலே அசுபர், ஓகேங்களா? சூரியனும் சனி இருக்கிறதுலே அசுபர். சூரியன் சனி சேர்ந்தா தான் அவங்க அரசியல்ல சர்வீஸ் வரவே முடியும். ஒருத்தன் வந்து நல்லது செய்யறான் சமூகத்துக்கு அப்படின்னா அது ரெண்டு கெட்ட கிரகங்கள் சேரணும் இல்லைங்களா? யாரெல்லாம் பவர்ஃபுல்லா வருவாங்க, அப்பாவுடைய தொழில் எடுத்து செய்வாங்க, பூர்வீகத்தை நடத்தி கொண்டு போவாங்க, சொசைட்டி ஆர்வலராக இருப்பாங்க, ஒரு பெரிய ஒரு இதுக்கு அவங்களும். அப்ப சூரியன் சனி சேர்ந்தாலும் அவங்க ஒரு வேலையை உருப்படியாக செய்ய மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவங்க ஒரு வேலையை உருப்படியாக செஞ்சாங்கன்னா ஒரு இடத்துல போய் லாக் ஆயிருவாங்க. இப்போ நான் இந்த ஜோசி வேலையை பார்த்துருக்கேன், ஜோசி வேலையை உருப்படியாக செஞ்சேன்னா நான் வேற செய்ய மாட்டேன். அப்போ என்னோட வேலையை செய்ய விடாமல் இதுல இருந்து வெளியேற்றி என்னை சோசியல் ஒர்க்கராக மாற்றும். சனி குரு, சனி சூரியன். ஆனால் குரு சுக்கிரன் வந்து என்னை எதையுமே உருப்பட விடாது. அதுலேருந்து இங்கே, இதுலேருந்து அங்கே, அதுலேருந்து அங்கன்னு ஓடிக்கிட்டே இருப்பேனே தவிர கடைசி வரைக்கும் எதையுமே செஞ்சு முடிக்க மாட்டேன்ற மாதிரி, கடைசியில் பருத்தி வந்து குடோன்லேயே இருக்கலான்ற மாதிரி என் வாழ்க்கை ஓடிட்டு இருக்குன்ற மாதிரி குரு சுக்கிரன் அப்படி சொல்லலாம். குரு சுக்கிரன் வந்து இந்த மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு புதன் சுக்கிரன் அப்படின்றது காதலை கொடுக்கும், சரிங்களா? சூரியனும் புதனும் குடும்பத்துக்கு மேல இருக்கக்கூடிய அட்டாச்மெண்ட்டை குறைக்கும். சூரியன் புதனும் சேர்ந்தா இப்ப தொழிலாகவும் பார்க்கலாம். இப்ப குரு சுக்கிரன் சேர்ந்தா என்ன தொழில் பண்ணுவாங்கன்னா பணம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்வாங்க. இப்ப சூரியனும் புதனும் சேர்ந்துச்சுன்னா கட்டுமான தொழில்கள் செய்வாங்க. சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு ஈகை குணம் இருக்கும். ஈகைனா வந்து ஒரு மாதிரி கருணை குணம் இருக்கும். அப்ப சந்திரன் சுக்கிரன் சேர்ந்துச்சுன்னா கருணை குணம் இருக்கும். அவங்களுக்கு தான் கர்ப்பப்பை பிரச்சனை வரும். அப்ப இதெல்லாம் ரிலேட்டடா வரும். கர்ப்பப்பை பிரச்சனை வரும். டீச்சர் வேலை பார்க்குறவங்க, நர்ஸ் வேலை பார்க்குறவங்க சந்திரன் சுக்கிரன் நினைவு இருக்கும். வீடு கட்டி கொடுக்குறவங்களுக்கு, அழகுபடுத்துறவங்க, பொலிவுபடுத்துறவங்க எல்லாத்துக்கும் சந்திரன் சுக்கிரன் நினைவு இருக்கும். அடுத்து சந்திரனும் செவ்வாய் இணைவு இருந்தா உடம்புல வந்து எங்கெல்லாம் நீர்மமா இருக்குதோ, ரத்தம், யூரின்னு, செரிமான கோளாறுகள் வரும். அவங்களுக்கு வந்து மன அழுத்தங்கள் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். கணவனோட பெரிய கான்ட்ரவர்சிஸ் இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் அவங்களுக்கு தான் வந்து மருத்துவம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்வாங்க. அப்போ எதெல்லாம் தொழிலை கொடுக்குதோ அதை நோய்களையும் கொடுக்கும். நிறைய பேருக்கு இப்போ வந்து சுக்கிரனும் சந்திரனும் இருந்தால் நிறைய பேர் வந்து கர்ப்பப்பை சார்ந்த மருத்துவராக கூட மாறிடுவாங்க. அவங்களுக்கு கர்ப்பப்பை சரி செய்யவே முடியாது. நிறைய பேருக்கு குழந்தை இருக்காது, ஆனால் அவங்க மெட்டர்னிட்டி சென்டரில் ஹெட்டாக இருப்பாங்க. அப்போ இது மாதிரி பிரச்சனை. அப்போ ஒரு கிரகம் இணைவாச்சுன்னா அதனுடைய நன்மையும் செஞ்சிடும், கெடுதலையும் செஞ்சிடும். அப்போ ரெண்டையுமே எதிர்பார்த்தா வேணும். இதில் நீங்கள் சொன்ன சிறப்பு இணைவுன்றதுக்கு வருவோம். இதெல்லாம் காமன் இணைவு, எல்லாருக்கும் நடக்கிறதா. சிறப்பு இணைவுனா என்னுடைய லாஜிக் படி, இது எங்கேயுமே சொல்லலை, நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து பெருசாக யாருமே இதை முக்கியத்துவம் படுத்தலை. ஆனால் என்னுடைய ரூல்ஸ் தான் மெயினான ரூல்ஸ். எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் வக்கரமாக இருந்தா அல்லது பரிவர்த்தனையாகி இருந்தா அல்லது ஒரு ஜாதகத்துல விளிம்புல இருந்தா, சந்தில இருந்தா, ஒரு ராசியில வந்து 30 degree, first 2 degree last 2 டிகிரில ஒரு கிரகம் இருந்தா அந்த மாதிரி கிரகத்தோட ஏதாச்சும் ஒரு கிரகம் ஒரே ராசியில சேர்ந்தா அந்த கிரகம் சோழி முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இது வந்து சிறப்புன்னு எடுக்கிறதா, சிறப்புன்னு என்ன எடுத்துக்கணும், பெரிய பஞ்சாயத்துன்னு எடுத்துக்க வேண்டியதான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் சேர்ந்துருக்குது. குரு வந்து பரிவர்த்தனையா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப பரிவர்த்தனையான குருவுடன் பரிவர்த்தனையான எந்த கிரகமா வேணாலும் இருக்கலாம். நான் சொல்ல குருன்னு நீங்க எடுத்ததே இல்லை. ஒரு கிரகத்தோட பரிவர்த்தனையான எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கூட சேர்ந்த கிரகம் அடி வாங்கிடும். அப்ப குருவும் சுக்கிரனும் இருக்கு, குரு பரிவர்த்தனை ஆயிருச்சு அப்படிங்கிறப்ப சுக்கிரன் வந்து அடி வாங்கிருச்சு. அப்ப சுக்கிரன்கிறது வந்து ஒரு ஜாதகத்துல பெண்ணை மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப இந்த ஜாதகனுடைய மனைவி இந்த ஜாதகனை விட்டு பிரிஞ்சு போயிடுவான். அப்ப நான் இதே மாதிரி ஒரு ஜாதகம் வரும்போது உங்க மனைவியோட நீங்க இல்லையா, ஆனா மனைவிக்கு உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்கிறப்ப எங்க மனைவி இறந்துட்டாங்கன்னு ஒருத்தர் சொல்றாரு. இதே அமைப்பு இருக்க இன்னொருத்தர்ட்ட கேட்கிறப்ப என் மனைவி என்னை விட்டு ஓடி போயிட்டாங்கன்னு சொல்றாரு.
ஓகே, இப்போ இந்த மாதிரி பரிவர்த்தனை ஆயிருந்ததுன்னா அது இறப்பு, பிரிவு ரெண்டுத்தையுமே குறிக்குமே.
ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று கொடுக்கும். ஜாதகத்தை வந்து பிரிச்சு விட்டுறான், அவ்வளவுதான். இன்னொருத்தர்ட்ட கேட்கிறேன் இதே மாதிரி இருக்கானா, இல்லைங்க சார் எனக்கு வந்து ஒய்ஃப் இருக்கிறாங்க, நான் ஒய்ஃபுக்கு வந்து ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்கள நான் செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிட்டேன். ஆக மொத்தத்துல ஒண்ணு இது வந்து பிரிச்சிரும், இல்லாட்டினா வேற யாரோடாச்சும் பகிர்ந்து கொள்ள வச்சிரும். சரிங்களா? அப்ப ரெண்டையும் புரிஞ்சுக்க வேண்டியது. அப்ப ஒரு வக்ரமான கிரகத்தோடோ பரிவர்த்தனையான கிரகத்தோடோ சந்தில் இருக்கக்கூடிய கிரகத்தோடோ எந்த கிரகம் சேர்ந்தாலும் அந்த கிரகம் சேர்ந்த கிரகத்தினுடைய காரகம் மொத்தத்துக்கு வீணா போயிடும். இப்போ உதாரணத்துக்கு வந்து சனி இதை சேருன்னு வச்சுக்கோங்களேன். சனிங்கிறது தொழிலை குறிக்கக்கூடியது. அப்ப சனி இப்போ எல்லாத்துக்கும் ஐடி பீப்புள்லாம் வேலை போறாங்க இல்லைங்களா, அவங்களோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா சனியோட அல்லது சூரியனோட, சூரியனுங்கிறது பொறுப்பு தான், அதோட சேர்ந்த கிரகங்கள் ஏதாச்சும் வக்கரம் பரிவர்த்தனை ஆச்சுன்னா 1000 பேர் அந்த கம்பெனில இருப்பான், இவன் வேலை பார்த்துட்டே இருப்பான், திடீர்னு கூப்பிட்டு இவனுக்கு நோட்டீஸ் கொடுத்து வெளியே அனுப்பிச்சு விட்டுருவாங்க. ஏன்னா இவன் ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கும். அப்ப சனியுடனோ சூரியனுடனோ எந்த கிரகம் சேர்ந்து வக்கரம், அப்ப எந்த கிரகமும் வக்கரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ இருந்து அதே கிரகத்தோட ஏதாச்சும் ஒரு கிரகம் அல்லது 2 கிரகம் 3 கிரகம் அந்த கட்டத்துக்குள்ள இருந்துச்சுன்னா அந்த சேர்ந்த கிரகம் மொத்தத்துக்கு சோழி முடிஞ்சிச்சுன்னு அர்த்தம். அதை வந்து ஜாதகர் அனுபவிக்க முடியாது. அப்படி இல்லாட்டினா அவர் வந்து செகண்ட் ஹேண்டா அனுபவிக்கலாம். அப்படி இல்லாட்டினா இவங்களுக்கு இவங்க யூஸ் பண்றது வேற யாருக்காவது செகண்ட் ஹேண்டா போயிடும். அப்படி இல்லாட்டினா அந்த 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 காரகம் இவங்களை விட்டு பிரிஞ்சு போயிடும். இப்போ காரகம் உடனே இப்போ புதனோட சேர்ந்த கிரகம் ஒன்று வக்கரமா இருக்குன்னா சகோதரிக்கு 2 திருமணம் ஆகலாம், அல்லது ஜாதகர் வந்து படிப்பை இடையில விட்டுறலாம், அல்லது காதல் பிரேக்கப் ஆகலாம். எல்லாமே புதனுடைய காரகம். அல்லது லேண்ட் ஒன்று வச்சிருந்து லேண்டை வந்து வித்துற மாதிரி பிரச்சனை ஏற்படும். அப்ப புரிஞ்சுக்க வேண்டியது, எந்த கிரகமும் வக்கரம் பரிவர்த்தனை கிரகங்களோட சேர்ந்தா அதுதான் சிறப்பு இணைவாக எடுத்துக்கணும். அதோட சோழி முடிஞ்சிருச்சு. அதனுடைய நெகட்டிவ் இருக்கா பாசிட்டிவ் இருக்கா இருக்கலாம். சூரியனோட சேர்ந்த கிரகம் ஒன்று பரிவர்த்தனை ஆகுதுன்னா கண்டிப்பாக அவருக்கு அரசு வேலை கிடைக்கலாம். ஏன்னா சூரியன் அங்கே ஃபுல் பவர் ஆகுது. ஆனால் அந்த அரசு வேலை இடையிலே புட்டுக்கலாம். அப்போ இப்படிதான் நீங்கள் எடுத்துக்கணும். அப்போ சாதாரண இணைவு அப்படிங்கிறது எல்லா நூல்கள்லையும் கிடைக்கும். நீங்கள் கூகுள் பண்ணாலே கிடைக்கும். ஆனால் நான் சொன்னது வந்து இது யூனிக்கானது, இது நீங்கள் அப்ளை பண்ணால் தான் புரியும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா தொடர்ந்து இதை பத்தி நிறைய விஷயங்கள் வரும் நிகழ்ச்சிகள்ல பேசலாம். ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.